கரைஞ்சு போச்சு தாத்தா எனக்கு.
ஏ பாலாஜி போலாமா? 10 மணி ஆச்சு.
ஓ, தலையில தான் இருக்கா?
என் விளாக்ல நான் அழகா இருந்தா போதும்.
ஐயோ சாமி, இவன் வேற.
ஆ பொறாம.
என்ன போடுறலாம்? என்ன போட போலாம்?
தட்டுனது இருங்க.
என்ன போட போறோம்?
தட்டுன
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரச
யார் விஜய், இது நம்ம ஆள் தான். ஒரு ரீலா வீடியோவை கிரியேட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வச்சுக்கவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நம்ம பேசுனதால அப்படியே வச்சு விடுவேன். ஓகே தானே? எங்கள் பாட்டி சொன்னால் ஓகே தான். அவ்வளோதான் பாட்டி.
சரி, நாங்க எக்ஸாம் வரப்போது சின்சியரா படிச்சிட்டு இருக்கோம். கிட்ட வந்து பேசுறான், இவனுக்கும் அரியரே இல்லை. அதனால படிச்சு இந்த வாட்டி ரெண்டு இது கிளியர் பண்ணாதான் நமக்கு கிராஜுவேஷன் கிடைக்கும்.
நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி காலையில் ஈவினிங் அவ்வளோதான் படித்து நம்ம தர்ம PASS ஆனால் போதும்.
ம்
நமக்கு மார்க்கெல்லாம் முக்கியம் அப்படி இல்லை பாட்டி.
எப்படி இப்படி இப்படி பண்ணாலே ஏறிடுமா தாத்தா?
ஒரு விஷயத்த இப்போது இதை படிக்க வேண்டாம், இதெல்லாம் என்னன்ட்டு சும்மா ஒரு கண்டென்ட் மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டா போதும்ல.
சொல்லு தாத்தா. ப்ரொஃபஷனல்
நமக்கு என்னன்னா நம்ம 50 எடுத்தால் போதும். ஓகேவா? இல்லை 35 எடுத்து அந்த 16 மார்க் தர்ம PASS தான்.
தான் பேசுவோம், அதான் முக்கியம்.
ஸ்கில் தான் நமக்கு, திறமை தான் முக்கியம்.
கரெக்டாக உங்க திறமையை வளர்த்துக்கோங்க.
ம் இப்போ நீ A+ ஆ
நான் வேலைக்கு போனேன்ல, இருக்கிறதுல சென்னையில் பெரிய கம்பெனி நான் வேலைக்கு போனது. சார் சர்டிஃபிகேட் வேணுமான்னு கேட்டேன். சர்டிஃபிகேட் வச்சு என்ன பண்ண போகிற?
ஏய் சீரியஸாடா, நான் ஹீரோ.
கருத்து சொல்லுங்க. நீங்க உட்காந்து பேசுங்க. என்ன கொஸ்டின்? என்கிட்ட யாருமே சொல்லலையே.
இப்போ என்ன ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் புக் எடுத்துருவோம்.
19 15ஆ?
ஆ இதான் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்.
அது எதுல இருக்கு? அதை எடுத்து குரூப்ல போட்டு விடுக்கி. போட்டியா?
இப்போ என்ன வைக்க படிக்கணுமா?
ஆமா, படிக்கணுமா?
படித்து எப்போ எழுதணும்? பார்த்தா பார்த்து எழுதணுமா?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ண
பார்க்காம
நமக்கு எது கம்பு பாட்டி? நம்மனா ஐடி ஃபீல்டுலலாம் போகிறதில்ல, டிசைன்க்கெல்லாம் போகிறதில்ல. நம்மளா ஓனா சைட்டு, நம்ம ஒரு சிவில் இன்ஜினியர் ஓகேவா? நம்ம ஒரு ஃப்ரீடம் காய் ஓகேவா? விஐபி மாதிரி நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஜேடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சு.
என்ன சேர்த்துட்டியா?
ஐயோ பாட்டி, நீங்கள் தான் மேனேஜர் அதில்.
இதுக்காகவே எல்லாரும் வந்து பாருங்க ஜெகதீஷ் விலாக்.
நீ பாட்டி என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் அடுத்தது?
ஃபியூச்சர்லையா?
இப்போ அடுத்தது முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க?
இதை முடிச்சுட்டா
என்ன வேலை?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ?
அது மேரேஜ் எல்லாம் கிடையாது.
பாதி வயசு ஆயிடுச்சு, இனி ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணி 60 கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
ஒர்க்கு தேவைதான் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணதான்.
ஹையர் ஸ்டடி வேறையா? இந்த ஸ்டடிக்கே நமக்கு முடிஞ்சது ஏமாப்பில் ஹையர் ஸ்டடி வேறையா?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ண.
கேர்ள்ஸ் எல்லாமே இப்படி தான் இருப்பாங்களோ? ஏன் தலைவா?
அப்படி சொல்ல முடியாது. படிக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க படிக்கலாம். ஏன் நான்லாம் படிக்கலையா?
எவ்வளோ நாள் மூளை வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
நீங்கெல்லாம் படிக்கிற பசங்களா? பாட்டி இருக்கிற வயசுல என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
பாரு, எத்தனை புக்கு வச்சிருக்கோன்னு பாரு.
அப்பப்போ கிரிஞ்சாக பேசிடுவேன்.
நம்ம இது காலேஜ் முடிச்சுட்டு டேஸ் இருந்தால் வெளியில் பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது வந்து டூரிஸ்ட் மாதிரி பிளான் பண்ணலாம்.
என்னையெல்லாம் எட்டி கூட பார்க்க மாட்டீங்க.
நீங்கள் போங்க தனியாக, நான் போகிறேன் தனியாக.
எங்கே லடாக்கா?
இன்னைக்கு நம்ம லாலிபாப் இருக்குது, அது பார்த்தாதான் லாலிபாப் இருக்குது. என்ன யோகி சாரா
தெரியாது லாலிபாப் என்னன்னு
பாட்டி என்ன கூடவே சுற்றுற லாலிபாப் யாருன்னு தெரியும்?
தெரியாது.
தெரிஞ்சுக்கோ, ஃபியூச்சரில் தெரிஞ்சுக்கோ.
ஃபியூச்சரில் பார்த்து
லாலிபாப் தெரியுமா?
லாலிபாப் சும்மா சப்பி சாக்லேட் லாலிபாப் தெரியும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதான் நோஸ் கட்டு தெரியுமே நமக்கு. வேணுமனே வேணுமனே பாட்டியோட ஆதரவு முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியா?
யூடியூப்லயே தாத்தா பண்ணிட்டேன்.
ஆ, TWIN BEE channel பண்ணிட்டியா? நல்லா இருக்கா TWIN BEE? நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல?
Twin brothers
TWIN BEE, twin brothers அப்படின்னா என்ன அர்த்தம்?
பிரதர்ஸ்னா இன்னொருத்தன் யாராவது இருப்பாங்க.
ஏன் நானே லாலிபாப் தான் இருக்கும். அதான் ட்வின் பி பிரதர்ஸ். இப்போ தெரிஞ்சிச்சு யார் லாலிபாப் யாரு?
வீடியோஸ் அண்ட் ஃபோனு கேமரா அதெல்லாம் இருப்பாங்க.
நோஸ் கட்டு, நோஸ் கட்டு தான். நம்ம பைக் பேர் லாலிபாப். நல்லா இருக்குல்ல?
ஓ ஆ
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நல்லா இருக்குல்ல? மாப்பிள்ளைக்கு ஒரு ஹை சொல்லி லாலிபாப் இருக்காங்கள.
லாலிபப்
அதெல்லாம் நானே சொல்ல வேண்டியது, நீ ஏன் பேசிடணும் வீடியோவில்.
நீ சொல்லணும் தாத்தா, எனக்கு இப்போதானே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச லாலிபப்பை.
அதுக்காக நம்ம எப்படியாவது போன
நான்
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
ப்ளே பண்ணிக்கிறேன்.
பாடுறா, இதுக்கு தான் நம்ம பாட்டி வேணுங்கிறது. டிஸ்டி டிஸ்டி சுத்துங்க எப்படி? எனக்கு எங்க கேமரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கே வந்து
இல்லை வேணாம், நம்ம இதிலே எடுத்துகிட்டு போவோம், டெய்லியே எடுத்துகிட்டு போவோம், லேப்டாப் எடுத்துகிட்டு போவோம்.
ட்வின் பீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
லேப்டாப்
ஆ
பண்ணுங்க. கமெண்ட் நல்லபடியாக பண்ணுங்க.
ஓகேவா, பாய்.
ஆ பாய் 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 பாய்.
கட் பண்ணிக்கலாம்.
ம்.